தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தெரிந்து நடப்பு அரசியல அதிக நபர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஒரு அரசியல் தலைவராக, ஒரு அரசியல்வாதியாக ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒட்டுமொத்த தம்பிகளோடுமே புகைப்படம் எடுத்திருக்காருங்க. இன்றைய தினம் பார்க்கும்பொழுது அவருடைய பிறந்த நாளுக்கு அனைத்து தம்பிகளுமே ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோடு எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படத்தை பகிர்ந்து தான் வந்து தாங்க அந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். ஸோ எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைய தினம் ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுடைய பிறந்தநாள். நம்மளுடைய சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இப்படி எல்லாருமே வந்து தங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு பண்ணும்பொழுது ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுடைய எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்பவே பிரமிக்கின்ற வகையில் இருந்ததுங்க. இடும்பாவனம் அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து ரொம்ப எளிமையான ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நபர் தான் வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். பெரிதளவான நட்சத்திர அறிமுகங்கள் அப்படிங்கிறத யாரும் அவருக்கு கொடுக்கவில்லை. சாமானிய மக்களோடு கலந்து வாழ்ந்த ஒரு நபர் தான். காலத்தில் பார்த்து அப்படின்னா தன்னுடைய பேச்சாற்றல் மூலியமாக வந்து இன்றைய தினம் பார்க்கும் பொழுது நாடு எங்குமே, ஒட்டுமொத்த தமிழ்நாடு எங்குமே இடும்பாவனம் அப்படிங்கிற அந்த கிராமத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் அவருடைய பெயரோடு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்பவே வந்து பிரமிக்கின்ற வகையில் இருக்கிறது. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களுமே தெரிவிக்கிறோம் இந்த விடயத்திலும் கூட. ஸோ இப்படி எண்ணற்ற தம்பிகள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் போது ஒரு நபர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எளிமையின் ஒரு அடையாளமாக இருக்கிறார். நான் அரசியலுக்கு வரணும், அரசியல் பற்றிய புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், அரசியல் பற்றிய ஆர்வங்கள் அப்படிங்கிறது எனக்கு எப்படி வந்து அப்படின்னா இடும்பாவனம் கார்த்திக் அவர்களால் தான் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ அதை ஏன் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, பெரிதளவான அரசியலை விரும்பாத ஒரு நபராக இருந்திருக்கும் முக்கிய காரணம் ஊழல் லஞ்சமால வந்து திளைத்து நின்றார்கள். ஒட்டுமொத்த அரசியல்வாதியுமே வந்து இங்க வந்து சரியானவர்களா இல்லை அப்படிங்கிற புரிதல் இருக்கும் பொழுது ஒரு எளிமையின் அடையாளமாக எல்லா மக்களோடு மக்களாக இயல்பாக பழகின்ற ஒரு நபரை ஒரு அரசியல்வாதியாக பார்க்கும் பொழுது அரசியல் மீது எங்களுக்கு ஆர்வம் வருகிறது அப்படிங்கிற மாதிரி எண்ணற்ற தம்பிகள் எழுதினார்கள். இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை நம்ம இன்னுமே புகழாரம் சூட்டலாம், தவறுகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது. ஸோ இப்படிப்பட்ட நபருக்கு இன்றைய தினம் பிறந்தாள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னுமே கூட பார்த்துட்டோம் அப்படின்னா எண்ணற்ற தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழ் கட்சியில் பயணிக்காத எண்ணற்ற தமிழ் தேசியவாதிகள் இருக்கிறார்கள். இப்போ பாரி போன்றவர்கள் கூட வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பார்கள். ஸோ தெரிவித்திருக்கார்கள். ஸோ இன்னுமே வந்து எண்ணற்ற நபர்கள் கட்சியில் பயணித்தாலும் ஆனால் பாரி போன்றவர்கள் வந்து தொடர்ச்சியாக வருடம் வருடம் வந்து ஆனால் இடும்பாவனம் கார்த்திகோட பிறந்தநாளுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவிப்பார்கள். இப்படி தொடர்ச்சியாக பார்க்கும்பொழுது எந்த ஒரு இடத்துலையுமே வந்து தனக்கு எதிர்ப்பான ஒரு நபர்களை சம்பாதிக்காமல் ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் அரவணைத்து கொண்டு போகின்ற ஒரு நபராக இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடிந்தது. குறிப்பாக இன்றைய தினம் நான் சிவசங்கரன் போன்றவர்கள் கூட பார்த்துட்டோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியில சில மனகசப்போடு இன்று வரைக்கும் இருக்கிறார் அப்படின்னு கவனிக்கிறோம். அவருமே இன்றைய தினம் பார்க்கும்பொழுது தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவில் இட்டிருந்தார் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. இப்படி எல்லாருக்குமே வந்து அன்பானவனாக இருக்கின்ற ஒரு நபர் தான் வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். ஸோ இப்படிப்பட்ட நபரை வேதாரண்ய மக்கள் விட்டுவிட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் எப்படி வந்து இங்க வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா விவாத மன்றங்களை எப்படி அனைவரும் திகைப்போட்டு வைக்கிறாரோ அதே போல சட்டமன்றம் ஏறி அங்கேயுமே வந்து அனைவரும் திகைப்போட்டுற வகையில் வந்து கேள்விகளை எழுப்புவார் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு எண்ணமும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது எங்கள் முழு நம்பிக்கையோடு இருக்கிறது. இதற்கான திறவுகளுமே வேதாரண்ய மக்கள் கையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறதுமே வந்து ஒரு பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. உறவுகளை, இதெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நாள் காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.